தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. பாதிரிக்குப்பத்தில் லக்ஷ்மி ஸ்டோரியா நினைவு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக நாட்டு நலப்பணி திட்ட முகாம். கடலூர் பாதிரிக்குப்பம் லக்ஷ்மி சோடியா நினைவு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி சார்பாக நாட்டு நலப்பணி திட்ட முகாம் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் அக்டோபர் மூன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இரண்டாம் நாள் நிகழ்ச்சிக்கு லக்ஷ்மி ஸ்டுடியோ நினைவு கல்வி அறக்கட்டளை தாளாளர் டாக்டர் மாவீர்மல் தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியர் எம் சந்த் ரோஸ்மல் சோடியா மற்றும் அசோக்மல் சோடியா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். காலையில் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் பாதிரிக்குப்பம் குளோரி பிரைமரி பள்ளி வளாகத்தில் தூய்மை பணியை மேற்கொண்டனர். மாலையில் நாட்டு நலப்பணி திட்ட மாவட்ட தொடர்பு அலுவலர் சுந்தரராஜன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இறுதியில் லக்ஷ்மி சோடியா நினைவு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி என் எஸ் திட்ட அலுவலர் கே தியாகு நன்றி கூறினார். இந்த நிகழ்ச்சியில் நாட்டு நலப்பணி திட்ட மாணவர்கள் இருபத்தி ஐந்து பேர் கலந்து கொண்டனர்.
அது தொடராது. ஆனால் இந்த முகாமிலே நீங்கள் ஒரு ஏழு நாட்களும் பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொண்டு, பல்வேறு விதமான நிகழ்வுகளிலே கலந்து கொண்டு, உங்களை பண்பட்ட ஒரு தலைமை பண்பு மிக்க மாணவனாக மாற்றி நீ உன் வகுப்பறைக்கு சென்று சொல்ல இருக்கிறாயே, அந்த கருத்துக்கள் மட்டும்தான் பேரின்பம். இந்த முகாமை விட்டு சுற்றி திரிகின்ற உன் நண்பர்கள் பெறக்கூடிய இன்பம் எல்லாம் சிற்றின்பம். இந்த முகாமுக்குள்ளே இருந்து நீ எதையெல்லாம் கற்றுக்கொண்டு உன் வகுப்பறையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கும் உன்னுடைய பெற்றோர்களுக்கும் சொல்ல இருக்கிறாயோ அது மட்டும்தான் பேரின்பம். பேரின்பத்திற்கு பெருமையை சேர்க்கக்கூடிய மாணவர்கள் யார்?